என்னோட பேர் க
Okay, hello everyone.
என்னோட பேர்
இன்னைக்கு we have Kavin, என் பையன் வந்திருக்கான். So we thought we can do little interaction. ஏன்னா அவனோட பர்ஸ்பெக்டிவ்ல ரீடிங்கை பற்றி, அவனுக்கு எதெல்லாம் எக்ஸைட் ஆகுது, என்ன எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்றத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ கவின், உன்னை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் சொல்லிடுறேன்
என் பேர் கவின்.
சத்தமா. ம்.
நான் அஹ், எத்தனாவது படிக்கிறேன்னா தேர்ட் டி. அதுவும் ஸ்கூல் வந்து சாவரா, அதுதான் தெரியும்.
வாயில கை வைக்காது. எனிவே, ஸோ தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு. இப்போ நல்லா விளையாடுவார். வீக்கெண்டில் சரி நம்ம ஆஃபீஸ் ஸ்பேஸ்க்கு வரணும் அப்படின்னு வந்திருக்காரு.
நான் படிக்கிற மாதிரி
ஸோ இப்போ கேம்ஸ் விளையாண்டு இருந்தாரு கா ஆல்மோஸ்ட் டூ ஹவர்ஸா. ஸோ அவரை ஒரு டைவர்ட் பண்ணி அவருக்கு ரீடிங் ஹேபிட் இப்போ ரீசெண்டாக ரெண்டு மூணு புத்தகம்லாம் அவருக்கு வாங்கி கொடுத்தேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக படிச்சுட்டு இருக்காரு. சரி கவின், உனக்கு ரீடிங் பிடிக்குமா?
பிடிக்கும்.
ரீடிங் பிடிக்குமா கம்பேர் பண்ணும்போது கேம்ஸ் பிடிக்குமா, இல்லை ரெண்டுமே ஈக்குவலாக பிடிக்குமா?
ரெண்டுமே ஈக்குவல்.
இப்போ ஏதாவது புக் படிச்சிருக்கியா? நீ சொல்ல விரும்புறியா? ஆடியோ நம்ம you know
Martin Luther King படிச்சிருக்கேன், மறந்துடுச்சு.
ஓகே, மார்டின் லூதர் கிங்கோடைய ஆட்டோபயோகிராஃபி அவர் எழுதல, பட் அவர் எழுதின மாதிரி அவருடைய கலெக்ஷன்ஸ் எடுத்து ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருந்தாரு. ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பேஜஸ் படிச்சு முடிச்சிட்டாரு. வேற என்ன புத்தகம் படிச்ச?
சோர்ஸ் கோடு ஒரு பேஜ் படிச்சேன்.
யார் இதோட புத்தகம் அது? Source code.
Bill Gates.
Bill Gates யாரு?
ஸோ அந்த ப்ரோக்ராம் உருவாக்க
அதை என்ன கம்பெனி அவர் கிரியேட் பண்ணாரு? மறந்துட்டியா? மைக்ரோசாஃப்ட். ம் அவரோட கதை. ஸோ சோர்ஸ் கோட் அப்படின்ற புத்தகத்தை ஒரு ஃபியூ பேஜஸ் படிச்சிருக்காரு, இப்போ தான் கேட்டுட்டு இருந்தாரு. ஸோ இந்த குழந்தைகளுக்கு ரீடிங் ஹேபிட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்றதுக்காக சின்ன சின்ன முயற்சிகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ we are all full of gadgets. ஏய் ஒரு நிமிஷம் இரு, நம்ம இந்த கேஜெட்ஸ் பற்றி தான் பேசிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ மொபைல் யூசேஜ், லேப்டாப் யூசேஜ் இதெல்லாம் ஜாஸ்தி குழந்தைங்க பயன்படுத்துறாங்க. இதுக்கு இடையில எப்படி நம்ம வந்து இந்த புக் ரீடிங் ஹேபிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணோம்? ஏன்னா இந்த டெக்னாலஜியை இந்த மாதிரி கேஜெட்ஸை நம்ம ஃபுல்லாக அவாய்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு காலத்துடைய கட்டாயம், எல்லா குழந்தைகளுமே அதில் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. ஆனாலுமே புத்தகம் படிக்கிறதுல ஒரு ஆர்வத்தை நம்ம ஏற்படுத்தணும் இல்லையா? ஸோ புத்தகம் படிக்கிறது உனக்கு பிடிக்குதா இல்லையா? ஓகே, ஸோ லேர்ன் பண்றதுக்கு அடுத்தவங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம், அவங்க எல்லாம் கஷ்டப்பட்டாங்க, எப்படி வந்து லைஃப்ல முன்னேறினாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். லாங்குவேஜும் கற்றுக்கலாம், இங்கிலீஷ் லாங்குவேஜ்.
வாங்க.
இப்போ ரெண்டு புத்தகம் இங்கிலீஷ்லேயே படிக்கிறாரு, தமிழ் புத்தகமும் படிக்க வைக்கிறோங்கிறதுல சின்ன சின்ன திருக்குறள்லாம் நம்ம சொல்லி கொடுத்தோம். ஸோ ஒரு திருக்குறள் ஞாபகம் தான் சொல்லுவேன் ஆடியன்ஸ்க்கு.
அகர
அங்கே பார்த்து சொல்லு, ஆடியன்ஸை பார்த்து சொல்லு.
அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆ
கற்க கசட
பரவாயில்ல சொல்லு. கற்க
கசடற கற்பவை நிற்க
கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
கற்றவை அகத்துக்கு தக.
ம் ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ ஸோ குழந்தைங்களுக்கு this is right age to in அந்த இனிஷியேட் பண்ணி ஒரு கியூரியாசிட்டி. இப்போ நான் சமீபத்தில் ரெண்டு மூணு புத்தகங்கள் வாசித்தேன். ஜேம்ஸ் பால்வினோட Go and Tell It to the Mountain அப்படின்ற ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆட்டோ ஃபிக்ஷன் சொல்லுவாங்க. ஆட்டோ ஃபிக்ஷன்னா சில கற்பனைகளும் இருக்கும், புனைவியல்னு சொல்றாங்களா தமிழ்ல, அந்த புனைவும் இருக்கும், அவரோட உண்மையான கதைகளும் சேர்ந்து வர அந்த புத்தகம். ஜேம்ஸ் பால்வின் யார் அப்படின்னா ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் உலகத்துல பெரிய இருக்கிற ஒரு சிறந்த ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் ரைட்டர்கள் அவர் ஒருவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல Martin Luther King, Malcolm X அப்படின்ற சிவில் ரைட்ஸ் லீடர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் கூட சேர்ந்த ஒரு ஒரு பெரிய போராட்டத்தை பண்ணவர், ஒரு தலை சிறந்த எழுத்தாளர். It is is not just an African American writer, a great writer, one of the greatest writer of the world. So அந்த புத்தகம் அவருடைய வாழ்க்கை முறை, எப்படி அந்த கிறிஸ்துவ மதம், அவங்க அப்பா வந்து ப்ரீஸ்டா இருந்தது, என்ன மாதிரியான ஹவுஸ் ஹோல்டில் அவர் வளர்ந்தாரு, அதை பத்தின பல விஷயங்கள்ல அவர் அந்த புத்தகத்துல எழுதுறாரு. அந்த சிவில் ரைட்ஸ், பிளாக் பீப்புள் என்ன கஷ்டப்படுறாங்க, அந்த ஒயிட் கம்யூனிட்டிக்கும் அவங்க கம்யூனிட்டிக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைல் டிஃப்ரென்சஸ், இதெல்லாமே அவர் அதில் அழகாக கேப்சர் பண்றாரு. அவங்க அம்மா என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ல இருக்காங்க, அவங்க அப்பாவோட பின்புலம் என்ன, இவர் ஏன் கோபமாவே இருக்காரு, அவங்க அந்த அவரோட அப்பாவுக்கும் ஜேம்ஸ் பால்வினோட அப்பாவுக்கும் அவருடைய அத்தைக்கும் என்ன.
அப்பா, நான் அப்பா, நேற்று நான் அந்த பில்கேட்ஸ் கதை சொன்னீங்களே, சொல்லட்டா?
ம் ம் சரி, நீ சொல்லு, ஒரு நிமிஷத்தை முடிச்சிடுறேன். ஸோ ஜேம்ஸ் பால்வின் அந்த புத்தகத்தையும் படித்தேன். ஒரு புதுசாக படித்து முடிச்சோன்னு ஒரு ஒரு புதுசாக ஒரு ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் வாழ்க்கையை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்கப்புறம் ட்ராவல் ரிலேட்டடாக சில புத்தகங்கள் படித்தேன். I think James Baldwin is one of the title which I would certainly recommend. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை படிங்க. அது அது ரிலேட்டடாக ரெண்டு மூணு ஸ்லேவ் ஸ்லேவரி ரிலேட்டடான புத்தகத்தையும் நான் படிச்சிருக்கேன்.
சோர்ஸ் கோடுன்னு ஒரு புக் இருக்கு.
அஃப்கோர்ஸ் மார்ட்டின் லூதர் கிங்க்கு ரிலேட்டடான சில புத்தகத்தையும் நான் படிச்சுட்டு இருக்கேன். அவரோட கிஃப்ட் ஆஃப் லவ்ன்ற அவரோட ஸ்பீச்சஸ் கம்பைன் பண்ணி சொன்ன புத்தகமும் படிச்சிருக்கேன்.
ஸோ அடுத்த சோர்ஸ் கோடு.
இதெல்லாமே நம்மளை வேற ஒரு உலகத்தில் எடுத்துகிட்டு போகுது. அவங்க என்ன தாட், அவங்களோட இன்னர் மோஸ்ட் மைண்ட்ல என்னென்ன நினைக்கிறாங்க, உலகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினவங்க என்ன நினைக்கிறாங்கிறதையும் நம்ம கற்றுட்டோம். ஸோ என் பையன் ஒரு கதை சொல்றேன்னு சொல்றான். சொல்லு, மார்க் சோர்ஸ் ஸ்கூல்ல என்ன படிச்சுக்கிட்ட?
பில்கேட்ஸ்
அங்கே பார்த்து சொல்லு.
பில்கேட்ஸ் சின்ன வயசுல ஸ்கூலுக்கு போனார். அவர் ரொம்ப சேட்டை பண்ணுவார். அவர் டீச்சர் வந்து
ம்
லைப்ரரியில் போய் புக் அடிக்க வைக்க சொன்னாங்க. பில்கேட்ஸ் வந்து போய் லேபுக்கு போய் கம்ப்யூட்டர் எடுத்து ஒரு ப்ரோக்ராம், மிக்ராஃப்ட் சாஃப்ட்வேருன்னு ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் ஓட்டினார்.
மைக்ரோசாஃப்ட். ஆ
அப்புறம் அவங்களுக்கு அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு.
என்னமோ பண்ணுறாங்க. அப்போ நைட்டு ஃபுல்லாக லேப்டாப் பார்த்துட்டு இருந்தார். அப்புறம் தான் அவங்க அம்மாவுக்கு கோவம் வந்துடுச்சு. அப்போ அவங்க அப்பா சொன்னாங்க, அமைதியாக ரெடி இருங்க, இல்லை என்னமோ பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க. அப்பா ஃப்ரெண்டு பாலன், இன்னொன்று என்ன, Ball and Kent, அவங்க ஒரு கம்பெனி உருவாக்கிட்டு அந்த கம்பெனி பேர் Microsoft.
Paul and Kent. Microsoft. So அந்த மைக்ரோசாஃப்டுடைய ஃபவுண்டேஷன் ஸ்டோரி தான் அவர் சொல்றாரு.
Microsoft.
அந்த சின்ன வயசுல அவங்க இந்த லைப்ரரிக்காக ஒரு சாஃப்ட்வேர் கிரியேட் பண்றதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஒரு மாடலாக எடுத்து விற்கும் பொழுது அதுல பெரிய அமௌண்ட், அதாவது அந்த பெற்றோர்களுக்கு அது புரியல, குறிப்பாக அவங்க அம்மாவுக்கு புரியல, இவன் லேப்டாப்ல அவங்க லேப்டாப் கம்ப்யூட்டர்ல ரொம்ப நேரம் செலவு பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங்ல தான் இருந்தாங்க. பட் அவங்க தந்தையார் தான் சொல்றாரு, இது வந்து ஒரு சீரியஸான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கம்பெனி உருவாக்குறாங்க. அந்த கதை தான் ஒரு ஜஸ்டா நம்ம சொல்லியிருந்தோம், அதை அவர் அப்படியே ஞாபகம் வச்சிருக்காரு. பால் ஆலன், பில் கேட்ஸு, அப்புறம் கென்டன் ரோடு இந்த இனிஷியல் ப்ராஜெக்ட்ல அவர் இறந்துடுறாரு. அவரோட மரணம் பில் கேட்ஸை ரொம்ப அஃபெக்ட் பண்ணிருக்குது. அந்த புத்தகத்தில் அவர் அதை பற்றி எழுதியிருக்காரு. ஸோ ஸோ புத்தகம் பொதுவாக நம்மளுக்கு ஒரு புதிய உலகத்தை உருவாக்கும். ஸோ குழந்தைகளுக்கு நம்ம கதைகளாக சொல்லும்போது அவங்களுக்கு அட்லீஸ்ட் புத்தகம் படிக்கிற ஹேபிட் உருவாக்குறதுக்கான ஒரு வடிகாலாக அது அமையும். So please encourage your children to read. நீ படிப்பியா புக்ஸு?
என்னது? ம்
அவங்களையும் படிக்க சொல்லு,
புக்ஸ் படிச்சிருங்க, புக்ஸ் படிச்சிருங்க.
அதை பார்த்து சொல்லு. லேப்டாப் புக்ஸ் படிக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ், நன்மைகள்?
நாலேஜ், ஸ்டடி, ஸ்பீச்,
நாலேஜ், அப்புறம் ஸ்பீச்சு, அப்புறம் அடுத்தவங்களோட ஸ்டோரியை தெரிஞ்சுட்டா அவங்க மேல நம்மளுக்கு இயல்பாவே லவ், அன்பு உருவாகும் இல்லையா?
டெக்னாலஜி. ம் அப்புறம் டெக்னாலஜி டெக்னாலஜி.
ஸோ டெக்னாலஜி தெரிஞ்சுக்கலாம். Very good. So இன்னொரு வீடியோவில் அடுத்த வாரம் என் பையனோட சந்திக்கிறேன். இடையில நான் மற்ற வீடியோவில் போடுறேன். பட் சன் ஒன்லி வீக்கெண்டில் தான் வருவார். Okay, thank you, thank you Kavi.